Hello friends, welcome to itsdarusha Samayal. அல்வான்னு சொன்னோடனே முதல்ல எல்லாருக்கும் ஞாபகம் வர்றது திருநெல்வேலியும் இருட்டுக்கடை அல்வாவும். அதுக்கப்புறம் ரொம்பவே அல்வாக்கு ஃபேமஸ் ஆனது நம்ம மதுரை தாங்க. மதுரை ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் ரகரகமாக விதவிதமாக halwa சாப்பிட்டவங்களுக்கு தெரியும். இதில் கூட halwa செய்யலாமா அப்படின்ற ஆச்சரியப்படுற அளவுக்கு halwa வெரைட்டிஸ் இருக்குது. அந்த மாதிரி ஒரு அசத்தலான halwa ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நம்ம ஊர் நம்ம பெருமை seriesல இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தேங்காய் halwa. வித்தியாசமாக இருக்குல்ல, டேஸ்ட் அதை விட அசத்தலாக இருக்குங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் itsdarushasamayal இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க, என்ன சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி தேங்காய் அல்வாக்கு இந்த ஒரு சைஸ் தேங்காய் எடுத்திருக்கேன். மீடியம் சைஸ் தேங்காய் எடுத்தால் போதும். இதிலிருந்து நம்ம சில்லை எடுத்துக்கலாம், சில்லாவும் எடுத்துக்கலாம், இல்லை பூ வேணும்னா பூவாகவும் எடுத்துக்கலாம். இன்றைக்கி எனக்கு சிம்பிளாக இருக்குன்னு சொல்லிட்டு நான் சில்லாவே எடுத்துக்கிட்டேன். இதை ஒரு மிக்சி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இது கூடவே நல்லா ஊற வச்சு எடுத்த பாதாம் 4 தோல் நீக்கிட்டு நான் சேர்த்துருக்கேன். தோலோடையும் நம்ம சேர்த்துக்கலாம், ஃபைபர் கண்டென்ட் இருக்கும், இதையும் நம்ம சேர்த்துக்கலாம். இது கூட 4 4 ஏலக்காய். தேங்காய் உடச்சி தேங்காய் தண்ணி நல்லா இனிப்பாக இருந்தது அப்படின்னா அதையே இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். இளநீ தண்ணி இருந்தால் கூட நம்ம சேர்த்துக்கலாம். இது கூட கிட்டத்தட்ட நம்ம ஒரு 70 ml அளவுக்கு இப்போ நம்ம தண்ணி ஊற்றிருக்கோம். இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி முதல் தேங்காய் பால் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் இன்னொரு அரை கிளாஸ், அதாவது ஒரு 30 ml அளவுக்கு தண்ணியை கழுவி அதையும் சேர்த்துக்கலாம். இதை நல்லா பிழிஞ்சு எடுத்துட்டு திரும்ப ரெண்டாவது தேங்காய் பால் எடுத்துக்கலாம். மொத்தமாக தேங்காய் பால் எடுக்கிறதுக்காக நாம் யூஸ் பண்ணியிருக்க தண்ணியோட அளவு வந்து கிட்டத்தட்ட ஒரு 300 ml. தண்ணி நிறையவும் சேர்க்கக்கூடாது. இப்போ நம்ம சேர்த்துருக்க அளவு வந்து கொஞ்சம் திக்கான தேங்காய் பால் கன்சிஸ்டன்சிக்கு கரெக்டாக இருக்கும். halwa கிண்டுறதுக்கு ஒரு கரெக்டான பதமாகவும் இருக்கும். தேங்காய் பால், பாதாம், அதுக்கப்புறம் ஏலக்காய், இது மூணும் அரைச்சி தான் நம்ம பால் எடுத்திருக்கோம். இந்த மாதிரி பால் வந்து வாரத்தில் ஒரு நாள் நம்ம குடித்தாவே போதும், நம்ம வயிற்று பிரச்சனை இது எல்லாமே சரியாயிரும். அல்சர் ப்ராப்ளம் இருக்கிறவங்க இந்த மாதிரி வாரத்துக்கு ஒரு நாள் எடுத்துக்கிட்டாவே போதும். பார்த்திங்களா, பால் வந்து நல்லா திக்காக இருக்குது. இது கூட நம்ம halwa கிண்டுறதுக்காக இப்போது 1/4 கப்பு, அதாவது ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு இதில் இப்போ சேர்க்க போகிறோம். ஒரு திக்கான கன்சிஸ்டன்சி halwa பதம் அப்போ தான் நமக்கு கிடைக்கும். மாவு சேர்த்ததுக்கப்புறமா அப்படியே தேங்காய் பாலோட ஸ்பூனை வச்சு லைட்டாக நம்ம இந்த மாதிரி கலந்து விட்டாவே போதும். கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து கட்டிப்படாது, ஈஸியாக கரைஞ்சிரும். அதனால் விஸ்க்லாம் யூஸ் பண்ணணும் அப்படின்ற அவசியமே இருக்காது. ஒரு 2 நிமிஷம் இந்த மாதிரி நம்ம லைட்டாக கிளறி விட்டாவே போதும். பார்த்திங்களா, ஃபுல்லாக இப்போது கரைஞ்சிருச்சு. அவ்வளோதான், நம்மளோட தேங்காய் பால் halwa செய்கிறதுக்கு மெயினான இன்க்ரீடியண்ட்டை நம்ம இப்போ ரெடி பண்ணியாச்சு. இப்போ ஒரு நல்ல அடி கனமான கடாயை எடுத்து நம்ம ஸ்டவ்வில் வச்சுட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நெய்யை ஊற்றிட்டு தேவையான அளவு முந்திரி சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். முந்திரி நல்லா வறுபட்டதுக்கப்புறமா ஸ்டவ்வை சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு நாம் ரெடி பண்ணி வச்சுருந்த கார்ன்ஃப்ளவர் தேங்காய் பாலை இதில் சேர்த்துடலாம்.
ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேமில் இருக்கட்டும் சேர்க்குறப்போ. அதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. halwa கிண்டி முடிக்கிற வரைக்கும் ஒரே ஃப்ளேமில் வச்சு கிண்டிங்க அப்படின்னா கன்சிஸ்டன்சி நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கை விடாமல் நம்ம கிண்ட கிண்ட கொஞ்சம் கொஞ்சமாக கட்டிப்பட ஆரம்பிக்கும். ஓரளவுக்கு நல்லா கட்டியாக இந்த மாதிரி ஆனதுக்கப்புறமா இதில் வந்து அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இந்த அளவு கரெக்டாக இருக்கும் எல்லோரும் சாப்பிட்ற மாதிரி. சப்போஸ் உங்களுக்கு இனிப்பு அதிகமாக வேணும் அப்படின்னா ஒரு 3/4 கப்புக்கு கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கோங்க. இயற்கையாகவே தேங்காயிலையும் நமக்கு இனிப்பு சுவை இருக்கும் அப்படிங்கிறதுனால அரை கப் அளவுக்கு சர்க்கரையே முக்கால்வாசி போதுமான அளவாக தான் இருக்கும். சர்க்கரைக்கு பதில் ஹெல்த்தியாக நாட்டு வெல்லம் சேர்க்கலாமா அப்படின்னா தாராளமாக சேர்க்கலாம். ஆனால் சர்க்கரை சேர்த்து நம்ம செய்கிறப்போ அந்த தேங்காயோட டேஸ்ட்டு நமக்கு அப்படியே halwaல நல்லா தெரியும். இதே நம்ம நாட்டு வெல்லம் போட்டு செஞ்சோம் அப்படின்னா அதோட டேஸ்ட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், கலரும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அவ்வளோதான் வித்தியாசம். நாட்டு சர்க்கரை சேர்க்குறப்போ நீங்கள் அரை கப் சர்க்கரை சேர்க்குறோம் அப்படின்னா 3/4 கப் அளவுக்கு நாட்டு வெல்லம் சேர்க்குற மாதிரி இருக்கும். பார்த்திங்களா, இப்போ நல்லா திக்காயிருச்சு. இந்த ஸ்டேஜில் நாம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நெய்யை சேர்க்க ஆரம்பித்தோம் அப்படின்னா தான் கரெக்டாக இருக்கும். halwa வந்து கரெக்டான பதத்தை நம்ம கிண்டிகிட்ருக்கோமா அப்படின்னு டவுட் இருந்தது அப்படின்னா நீங்கள் ஒரு நிமிஷம் அந்த கரண்டியை எடுத்துகிட்டு விட்டு பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பார்த்தீங்களா குட்டி குட்டியாக நமக்கு பபுள்ஸ் வருது. இந்த மாதிரி வந்தால் அப்படின்னா கரெக்டான சூட்டில் நம்ம halwa கிண்டிகிட்ருக்கோம்னு அர்த்தம். கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சோம் அப்படின்னா நிறைய இந்த மாதிரி பபுள்ஸ் வருது அப்படின்னா halwa வந்து நமக்கு ரொம்ப ஹீட்டில் நம்ம வந்து கிண்டிகிட்ருக்கோம்னு அர்த்தம். அப்போ நம்ம மீடியம் ஃப்ளேமுக்கு கம்மி பண்ணிடணும். இந்த மாதிரி நமக்கு பபுள்ஸ் வந்தால் கரெக்டான சூட்டில் தான் நம்ம halwa பண்ணிகிட்ருக்கோம்னு அர்த்தம். நான் அதுக்காக தான் உங்களுக்கு காட்டுறேன். ஏன்னா நானும் அந்த மிஸ்டேக்ஸ் நிறைய பண்ணியிருக்கேன். halwa கிண்டுற பதம் ரொம்ப முக்கியம். பர்ஃபெக்டான halwa வர்றதுக்கு சூடுன்றது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நெய் சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். இதுதான் கரெக்டான ஸ்டேஜ். குறைஞ்சபட்சம் நம்ம 1/4 கப் அளவுக்காவது நெய் கண்டிப்பாக சேர்க்கணும். அப்போ தான் halwa வந்து கரெக்டான ஒரு டெக்ஸ்சரில் வரும். இன்றைக்கி 1/4 கப் அளவுக்கு நெய் எடுத்து பாதி இப்போ சேர்த்துருக்கேன். இது கொஞ்சம் நேரம் கிளறினதுக்கு அப்புறமா நம்ம கடைசியாக மிச்சம் இருக்கிற நெய்யை ஊற்றிடலாம். நம்ம முதல்ல சேர்த்த நெய் எல்லாமே வந்து நல்லா கலந்துருச்சு ஒன்றோட ஒன்று. இப்போ மிச்சம் இருக்கிற நெய் எல்லாத்தையுமே நம்ம இதோட ஊற்றிடலாம். நெய் வந்து நம்ம பேட்ச் பேட்சாக ஊற்றுறப்போ அந்த halwaவோட கன்சிஸ்டன்சி உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு கலரும் சேஞ்ச் ஆகும். அந்த நெய்யோட கலர் வந்து நம்ம halwaவில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கி நமக்கு பர்ஃபெக்டான ஒரு halwa கன்சிஸ்டன்சிக்கு வர ஆரம்பிக்கும். அப்படியே எடுத்தோம் அப்படின்னா நழுவிட்டு போகணும், அந்த மாதிரி இருக்கணும் halwa. அவ்வளோதாங்க. கலரும் டெக்ஸ்சரும் பார்த்திங்கனாவே தெரியும், ஒரு பக்காவான halwa கன்சிஸ்டன்சிக்கு நமக்கு வந்துடுச்சு. இப்படி எடுத்தோம் அப்படின்னா நமக்கு மடிப்பு மடிப்பாக வரணும். வந்துச்சு அப்படின்னா நம்ம halwa பக்காவாக ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ நம்ம கடைசியாக தாளித்த முந்திரி இதோட சேர்த்து கலந்து நல்லா சுட சுட வாழை இலையில எடுத்து சர்வ் பண்ணி பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும் டேஸ்ட்டு. சூடான halwaவை அப்படியே வாழை இலையில மடித்து வச்சுட்டு மறுநாள் சாப்பிட்டு பாருங்கள். அந்த தேங்காவோட டேஸ்ட்டு, நெய்யோட டேஸ்ட்டு, வாழை இலையோட டேஸ்ட்டு மூணும் கலந்து அந்த halwaவோட டேஸ்ட்டு அவ்வளோ அருமையாக இருக்கும். சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை. நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். நம்ம ஊர் ரெசிபி நான் சும்மா வாங்க. நம்ம ஊர் நம்ம பெருமை ரெசிபியில் இன்றைக்கி எங்கள் ஊரோட பெருமையை நான் சொல்லியிருக்கேன். உங்கள் ஊரில் கண்டிப்பாக ஏதாவது ஒரு ஸ்பெஷல் ரெசிபி இருக்கும். அப்படி இருந்தது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த தேங்காய் பால் halwa கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியில் சந்திக்கிறேன். Until then bye, take care.